மூட்டி விட்டு அழகு மண்ணு தவங்கள் செய்தேன்.
அக்கனையை ஊட்டி விட்டு நானும் அழகு மண்ணை தப செய்தேன்.
நான் அண்ணருக்கு முன்பதாக நான் தான் அழகு மண்ணு தவங்கள் செய்தேன்.
அக்கனையை மூட்டி விட்டு நானும் அழகு மண்ணை தப செய்தேன்.
தேவ தேவா தேவ தேவா சிவ சம்பமகா தேவ தேவா
தேவ தேவா தேவ தேவா தேவா சண்பமாக தேவ தேவா
வாரும் ஐயா மாயவனே இப்போ எந்த மத்தை பாரும் ஐயா.
அருகில் மாயவனே சாமி என்னை வந்து பாருமையா.
ஈசனையே தஞ்சம் என்று நான் தான் இன்பதமோ செய்யலுற்றேன்.
ஈசனையை தான் நினைந்து நானும் என்பதமா செய்யலுற்றே.
அழகே அண்ணருக்கு முன்பதாக இப்போ அழகு மன்னல் தவங்கள் செய்தேனா.
அண்ணனிட முன்பதகனோடு அழகு மண்ணை தப செய்தே.
தேவா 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 சிவ சம்பமகா தேவா தேவா
தேவ தேவா தேவதேவா சண்பமகா தேவதேவா
அவனையே சத்தவத்தை இன்பதமோ செய்யலுற்றேன்.
தேவதரி என்று சொல்ல தேவதரி சொல்ல செய்தே.
எவனே மனதிலே மண்டியிட்டு தல்படித்தேன்.
மனதில் மண்டிட்டு தப செய்தே.
பார்வையா ஈஸ்வரனே இந்த மத்தை பார்வையா
மனதில் நீ மண்டிட்டு தப செய்தே.
மண்டியிட்டு தவம் செய்தேன்.
மனதில் நீ மண்டிட்டு தப செய்தே.
மாயவா மதுசூதனா சம்போ மகாதேவா.
கோபாலா கோவிந்தா, வா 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 வா, விடுங்க விடுங்க, வரட்டோடு.
திருநீர் போடுங்க, திருநீர் போடுங்க கொஞ்சம்.
நெல்லு சாமி அப்படியே நிக்கணும்.
ம், நிற்கும்.
கண்ணா, மாயவா, கோவிந்தா, இந்த அக்னியாகப்பட்டதை நான் தம்பியை கொன்று விடும் தெரிகிறது. அக்னியை விட்டு இறங்கி வர சொல்லுங்கள். கொன்று மீண்டும் அக்னியை என்ன நான் செய்வேன்? கண்ணா,
கொண்டு வீடு அக்கினியை என்ன செய்வேன்?
தம்பி கொட்டவர் தாரு மகாஜன் மெத்த புலம்பி. கண்ணா, மாயவா, கோவிந்தா, இந்த அக்னியை விட்டு கீழே இறங்கி வர சொல்லுங்கள். ஏன்னா தம்பி அக்னியை இறந்து விட வாழ்ப்படுத்துகிறது. கண்ணா,
தர்மநந்தா, அர்ஜுனாகப்பட்டவன் பெண்ணாசை பிடித்தவன், பேடி மனம் கொண்டவன், அப்பேற்பட்டவன் இந்த பூமியில் இருந்தால் என்ன? அவன் செய்யக்கூடிய அக்னியில் இறந்த மனிதனை விட்டுவிடு, இறந்த மறியட்டும்.
கண்ணா, ஏன்னா தம்பி இந்த அக்னியிலே மாண்டு விடட்டும் என்று கூறுகிறீர்களே. எங்களுடைய தாய் தந்தையருக்கு நாங்கள் அனைவருமே ஒன்றாக பிறந்து ஒருவருக்கு ஒருவர் இணைபிரியாமல் வாழ்ந்து வந்தோமே. இப்பொழுது அவன் மட்டும் இறக்கட்டும் என்று கூறுகிறே, என்ன கண்ணா நியாயம்? கூடி பிறந்தோம் கண்ணா, நாங்கள் கூட்டு பால் உண்டோம் கண்ணா.
குடி வீரந்தோ கண்ணா இப்போ குட்டிமை பெரியதானே.
கண்ணா, நாங்கள் சேர்ந்து பிறந்தோம் கண்ணா, நாங்கள் சேர்ந்து பால் உண்டோம் கண்ணா.
தம்பி கண்ணா இப்போ
கண்ணா, நாங்கள் கூடி பிறந்து கூட்டு பால் உண்டோம், சேர்ந்து பிறந்து சேர்ந்தெல்லாம் பால் உண்டோம் கண்ணா. அப்படி இருக்கும் பொழுது எனது தம்பி மட்டும் இறக்கட்டும் என்று கூறுகிறே, எவ்வித நியாயம்? தவத்திற்கு செல்வதற்கு அவனே சிறந்தவன் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். தவத்தை விட்டு இறங்கி வர சொல்லுங்கள் கண்ணா.
தர்மனந்தா, அப்படி என்றால் மனமாற ஏற்றுக்கொண்டாய் அல்லவா?
கண்ணா, மனமாற ஏற்றுக்கொள்கிறேன்
அப்படியாகட்டும். அர்ஜுனா, தவத்தை விட்டு இறங்கி வருவாய்.
கண்ணா
உனது அண்ணாராகப்பட்டவர் உன்னை மனமாற ஏற்றுக்கொண்டார். தவத்தை விட்டு இறங்கி வருவாய்.
கண்ணா, அப்படி என்றால் என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் தாங்கள் மீது ஒரு சத்தியம், என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய காண்டிபத்தின் மீது சத்தியம், நான் காணப்போகும் சிவன் மீது சத்தியம் செய்து கொடுத்தால் தான் இந்த அக்னியை விட்டு இறங்கி வருவேன். இல்லை என்றால் இந்த அக்னியிலே மாண்டு மடித்து விடுவேன் கண்ணா, மாண்டு மடித்து விடுவேன்.
தர்மனந்தா, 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 நீ சத்தியம் செய்து கொடுத்து விட்டால் தான் உனது தம்பியாகப்பட்டவன் அர்ஜுனன் தவத்தை விட்டு இறங்குவர் என்று தெரிவிக்கின்றார்.
கண்ணா. ஏன்னா தம்பி கேட்கின்ற சத்தியத்தை நான் செய்து கொடுக்கிறேன் கண்ணா. அதாவது ஏன்னா தம்பி முதலில் முதலாக கையில் வைத்திருக்கக்கூடிய காண்டிபத்தின் மேல் ஒரு சத்தியமும், அது மட்டுமல்லாமல் ஆபத்து பாண்டவன் மாயக்கண்ணன் தாங்கள் மேல் ஒரு சத்தியமும், எனது தம்பி காணக்கூடிய ஈசன் மேல் ஒரு சத்தியம் செய்து தருகிறேன். தவத்திற்கு செல்வதற்கு என தம்பி அர்ஜுனனே சிறந்தவன் என்பதை மனதார ஒப்புக்கொள்கிறேன்.
அர்ஜுனா, நீ சொல்லியபடியே உனது அண்ணாராகப்பட்டவர் சத்தியம் செய்து கொடுத்து விட்டார். ஆகையினால் தவத்தை விட்டு இறங்கி வருவாய் அர்ஜுனா, இறங்கி வருவாய்.
அப்படியே ஆகட்டும் கண்ணா, அப்படியே ஆகட்டும். இருந்தாலும் கூட அண்ணா,
தம்பி அர்ஜுனா,
தாங்கள் சத்தியம் செய்து கொடுத்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
அர்ஜுனா
தங்களுடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுவிட்டேன். நான் தவத்திற்கு செல்ல வேண்டும் அல்லவா?
அவன் உண்மைதான் தம்பி.
தாங்கள் தான் எனக்கு நல்ல ஆசைகள் வழங்க வேண்டும் அண்ணா.
சரியற்ற மாமன் முன்னாலே பெண்ணாசை உடையவன் பேடி மனம் கொண்டவன் என்று உன்னை தவறாக பேசிவிட்டேன் தம்பி. அதையெல்லாம் மனதில் எண்ணிக்கொள்ளாதே. தவத்திற்கு செல்வதற்கு நீயே சிறந்தவன் என்பதை இப்போது ஒப்புக்கொள்கிறேன்.
ஆகட்டும்,
ஆகையினாலே நீயே சென்று ஈசனிடத்திலே தவம் செய்து பாசுபதாஸ்திரத்தை வெற்றி பெற்று வெற்றி பெற வேண்டும் தம்பி.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அது மட்டுமல்லாமல் நீ செல்லக்கூடிய வழியிலே எத்தனையோ ஆபத்துகள் எல்லாம் ஏற்படலாம். ஆகையினாலே இதோ எனது இருக்கக்கூடிய சூடாமணியை உனக்கு தானமாக கொடுக்கிறேன். அதை பார்த்து அதை பின்பற்றி அதன்படியாக சென்று வருவாய் தம்பி. வெற்றி உமக்கே. இருந்தாலும் அர்ஜுனா, நம்முடைய தாய் தந்தையர்களுக்கு நாமெல்லாம் ஒன்றாக பிறந்து அன்று முதல் இன்று வரை ஒருவருக்கொருவர் இணைபிரியாமல் வாழ்ந்து வந்தோம். ஆனால் பாசுபத அஸ்திரம் பெறுவதற்காக இன்றைக்கு நீ மட்டும் தன்னந்தனியாக செல்கிறாயே தம்பி.
அண்ணா, அண்ணா,
உன்னை விட்டு தன்னந்தனியாக நாங்கள் எல்லாம் எப்படி இருப்போம் அர்ஜுனா?
கலங்க வேண்டாம் அண்ணா. படைப்பு கடவுளாகிய பிரம்மதேவன் கரத்திலே ஐந்து விரல்களை எதற்காக படைத்தான் தெரியுமா? இந்த ஐந்து விரல்கள் எப்படி கரத்திலே ஒன்று விட்டு ஒன்று பிரியாமல் இருக்கிறது, அதே போல பாண்டவர்களும் இந்த பூலோகத்திலே பிறப்பார்கள், ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் இருப்பார்கள் என்று சொல்லி விரல்களையும் படைத்து நம்மையும் படைத்தான். ஆனால் அந்த சண்டாளப்பாவி துரியோதனன் செய்த சூழ்ச்சியால் இன்றைக்கு நாம் அண்ணன் தம்பிகள் ஐவருமே பிரியக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது. அண்ணா, அஸ்தினாபுர நாட்டிலே துள்ளித்திருந்த கன்றுகளைப் போல் இருந்தோம். அப்பொழுதெல்லாம் இந்த பாவி நான் பெண்ணாசை கொண்ட காரணத்தினால் எந்த நேரத்திலே எங்கே இருப்பேன் என்று தெரியாது. அப்பொழுதெல்லாம் என்னுடைய அழகு திருமுகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அஸ்தினாபுர நாட்டிலே பறைசாற்றி இந்த சண்டாள பாவியை வரவழைத்து என்னுடைய திருமுகத்தை பார்த்து நாளெல்லாம் ஆனந்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அப்பேற்பட்ட பாவி நான் இன்றைக்கு இந்த ஒன்பதாவது வனத்திலே தங்களை தன்னந்தனிமையாக விட்டுவிட்டு என்றைக்குமே ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாத நாம் உங்களை விட்டு நான் பிரிந்து அநேக தூரம் அழகேலாசம் நீலவன பளிங்கிப்பாறை செல்கின்றேன் அண்ணா. ஆகையினால் உங்களை விட்டு நான் எப்படி பிரிந்து செல்வேன்? என்றைக்குமே பிரியாது இந்த பாவி உங்களை விட்டு நான் பிரிந்து செல்கிறேன் அண்ணா. ஆகையினால் எனக்கு தாங்கள் நல்லாசிகள் வழங்க வேண்டும் அண்ணா, நல்லாசிகள் வர வேண்டும் அண்ணா.
வெற்றியோடு சென்று வருவாய் தம்பி.
இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே, வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கு உழைப்பே உயிர்வு என்று ஓடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே, வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கு உழைப்பே உயர்வு என்று ஓடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே. தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக,
தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக.
தானாட மறந்தாலும் சதை மட்டும் தனியாக தாழாமல் தவிக்கின்றதே அண்ணா, தாழாமல் தவிக்கின்றதே. தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு, தாய் என்று பிள்ளை என்று தழுவி கிடந்தவர்க்கு தருமம் துணையில்லையே அண்ணா, தருமம் துணையில்லையே.
இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே.
ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று,
ஒரு மரத்தை கிளிகள் ஒன்று விட்டு ஒன்று.
ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை விட்டு ஒன்று எங்கோ பறக்கின்றதே அண்ணா, எங்கோ பிறப்பன்றதே. உறவினில் நீராகி பிரிவினில் நெருப்பாகி, உறவினில் நீராகி பிரிவினில் நெருப்பாகி எங்கோ பறக்கின்றதே அண்ணா, எங்கோ பறக்கின்றதே. இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றதே. வாழும் வழி தேடி வாடிடும் ஏழையர்க்கு உழைப்பே உயர்வு என்று ஓடிடும் ஏழையர்க்கு இதயம் இருக்கின்றதே அண்ணா, இதயம் இருக்கின்றது, இதயம் இருக்கின்றது, இதயம் இருக்கின்றது.
ஏழையர்க்கு இருக்கின்றதே.
ஆ போய் வருவேன் எம்பிறப்பே உங்கள் பொற்பாதம் போற்றி செய்தேனா.
போய் வரே என் பிறவே அண்ணா பொற்பாதம் தாழ்வணிந்தேன்.
போய் வருவேன் என் பிறப்பே உங்கள் பொற்பாதம் போற்றி செய்தேனா.
போய் வருவே என் பிறவே அண்ணா பொற்பாதம் தாழ்வணிந்தேன்.
வீரமுள்ள பீமசேனா அன்னரை விதமாக பார்த்துக் கொள்வாயா.
வீரமுள்ளா எங்கள் அண்ணனையும் பார்த்திருப்பார்.
நகுலகுல சகதேவா அன்னரை நன்றாக பார்த்துக் கொள்வாய்.
நகுலகுலா சகதேவ அண்ணனை நன்றாக பார்த்திருப்பேன்.
அண்டா, நான் போய் வருகிறேன்.
தம்பி அர்ஜுனா, பாசுபதாஸ்திரத்தை பெற்று சீக்கிரமாக வர வேண்டும் தம்பி.
அண்டா
நாம் அனைவருமே அஸ்தினாபுரி நாடு செல்ல வேண்டும் தம்பி. வெற்றி உமக்கே, சென்று வருவாய் அர்ஜுனா, வெற்றி உமக்கே.
கண்ணா, கார்மேக வண்ணா, அனைத்து ஆட்டத்தையும் துவங்கி வைப்பவன் நீ, என்னை ஆட்டி வைப்பவனும் நீதான். அனைத்தும் உன்னுடைய விளையாட்டு தான் கண்ணா. உன்னுடைய நல்லாசிகளும் எனக்கு வேண்டும் கண்ணா, நல்லாசிகள் வேண்டும். காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தல் கரிய நிறம் தெரியுதடா நந்தலாலா லாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தல் கரிய நிறம் தெரியுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா ஒந்தன் கருமணிரோ தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலால ஆ ஆ ஆ.
பார்த்த இடங்களெல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலால வந்து பச்சை நிறம் தெரியுதாடா நந்தலாலா லாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தல் கரிய நிறம் தெரியுதாடா நந்தலாலா.
கை சிறகினிலே நந்தலாலா.
கேட்கும் குரல்கள் எல்லாம் நந்தலாலா. ஆ ஆ
கேட்ட குரலெல்லாம் நந்தலாலா.
ஆ. கேட்கும் குரல்கள் எல்லாம் நந்தலால உந்தல் இனிய குரல் கேக்குதாடா நந்தலாலா.
காக்கை சிறகினிலே நந்தலாலா.
நந்தலா உந்தல் கரிய நிறம் தோன்றுதாடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. கண்ணா கார்மேக வண்ணா, நான் புறப்படுகிறேன். நான் எப்படி செல்ல வேண்டும், எந்த முறையிலே செல்ல வேண்டும் என்று எனக்கு நல்ல ஆசைகள் வழங்க வேண்டும்.
அர்ஜுனா, நீ எப்படி செல்ல வேண்டும் என்றால் மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை என்று சொல்லக்கூடிய நான்கு ஆசை வெறுத்து சடாமுடி தரிக்க வேண்டும். சன்னியாசி ரூபம் எடுக்க வேண்டும்.
ஆகட்டும்
இரு கரங்களும் சங்கை ஏந்தி கொண்ட வண்ணமாக பூமியை பார்த்த கண்ணால் பின்திரும்பி பாராமல் அரகர சிவசிவ சம்போ மகாதேவன் அந்த சிவனை உச்சரித்துகின்ற நாமமாக அந்த வடகையில நீலவனம் பளிங்கை சாறு சென்று ஈசன் இடது கையால் இருக்கப்பட்ட அதாவது தொண்ணூத்தொரு கம்பத்தை ஊன்றி ஏழு செப்பூசி வைத்து அதன் மேல் ஏழு செவ்வரி புஷ்பங்களை தூவி வலது கால் மண்டியிட்டு இடது கால் குந்து வைத்து அரகர சிவசிவா சம்போ மகாதேவனை ஆதிசிவனை உச்சரித்தால் ஈசனாகப்பட்டவர் காட்சியளிப்பார்.
ஆகட்டும்
ஈசன் இடது கையால் இருக்கப்பட்ட பாசுபதங்களை பெற்று வருவாய்.
ஆகட்டும் கண்ணா.
நான் புறப்பட்டு வருகிறேன். நான் செல்கின்ற வழியில் எந்த விதமான ஆபத்து ஏற்பட்டாலும் கண்ணா என்று வரவழைத்தால் எனக்கு முன்னால் வந்து காட்சி கொடுக்க வேண்டும்.
அர்ஜுனா, செல்லும் வழியில் எந்த ஒரு ஆபத்து இருந்தால் கண்ணா என்று அழைத்தால் நிச்சயமாக முன்னால் வந்து உனக்கு காட்சி அளிப்பேன்.
ஆகட்டும்.
அது மட்டுமல்லாமல் எனது கருத்தில் இருக்கப்பட்ட முப்பத்தொரு கம்பத்தை தானமாக தருகிறேன், இதையும் பெற்றுக்கொள்வாய்.
ஆகட்டும். அப்படி ஆகட்டும் கண்ணா, அப்படி ஆகட்டும்.
சென்று வருவாய்.
அப்படி ஆகட்டும். சென்று வருகிறேன். அப்படி ஆகட்டும். இதோ அண்ணனிடத்திலே கண்ணனிடத்திலே நல்லாசிகள் பெற்றுவிட்டேன். இதோ புறப்படுகிறேன். சடாமுடி தரித்து சன்னியாசி போல் ரூபம் கொண்டு பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் ஒரு கையில் சங்கும் மறுகையில் சேகண்டியும் ஏந்தி கொண்டு நான் வடகைலாசம் நீலவள பளிங்குப்பாறை செல்ல வேண்டும் புறப்படுகிறேன். நான் ஆ பங்கையும் அர்ஜுனன் பார்த்திபன் கம்பந்தாகி திங்கள் தோர் பொன் மாறி பைய சீரன் வடக்கு நோக்கி சங்கரன் தன்னை காண இந்த தவமுனி வருகின்றான்.
ஆ தவமணி வருகின்றார்.
அரகர சங்காரா சங்காரா அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா தனஜயானோ தானாடல்
சங்கார சங்காராமேண்டு ஹரஹர சிவ சிவமாக தேவ தனஞ்சயானோ வழிநாடே
சிவானே சிவானே என்று அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா ஓதினேனே சங்குதல்
போதி வைத்த என் கோருவே ஹரஹர சிவ சிவமாக தேவ ஒரு நாளும் நான் மாறவே
ஒருவானே ஒருவானே அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா ஓதினேனே சங்கீதல்லையா
போதி வைத்த என் குருவே ஹரஹர சிவ சிவமாக தேவ ஒரு நாளும் நான் மாறவே
பூமியத்தா பார்த்தால் அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா பின் திரும்பி பாராமாலே
பூமி தன்னை பார்த்தான் ஹரஹர சிவ சிவமாக தேவ என் திரும்பி பாராமலே
வனமோ நல்ல வனகாடல் அரகர சிவ சிவ சம்போ மகாதேவா வருகின்றன காண்டி வாழும்
வானமாய் வானம் காணந்து ஹரஹர சிவ சிவமாக தேவ வருகின்றன காண்டி மாடு
சங்கர சங்கரவன்று நாதான் தலைச்சையனோ தானே சம்போ மகாதேவா
சங்கர சங்கரமென்று நானும் தஞ்சையன தானந்தே
நான் வேகாது வேகம் கொண்டு அரகரா வேள்வி செயல் தான் நடந்தேங்க.
வேகத்துடன் கொண்டே நானும் வேகமாக ஓடி வரேன்.
நான் ஓட்டாமே நடையா நல்ல ஓடி வரும் போதினிலே.
ஓட்ட நல்லா பெருநடையா நானும் ஓடி வரேன் காண்டி வரும்.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வரேன் காட்டி வாடும்.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வரேன் காண்டி வரும்.
நல்ல கடந்து வருகின்றன பல்விதையா.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடி வரேன் காண்டி வரும்.
கொண்டு வருஷம் நடந்து.
வேகமாக ஓடி வரேன்.
அம்மன் கோயில் காலே அண்ணவயல் மேற்காலே, அம்மன் காலே அண்ணவயல் மேற்காலே, நம்ம ஒரு நடுவாலே நிக்கிதடி அடியே நாட்டு சொன்ன நம்மளை கண்டு சொக்குதடி.
டேய், அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணன் கோயில் மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி.
புகனா குருவி எல்லாம் தனறிஞ்ச பாசையில, புகனா குருவி எல்லாம் தனறிஞ்ச பாசையில, முக்கோடு மூக்கு வச்சு முழு முழுன்னு பாக்கையில, முக்கோடு மூக்கு வச்சு முழு முழுன்னு பாக்கையில, மடையா திறந்து விட்டா மழை தண்ணி நெறிஞ்சு வரும், மடையா திறந்து விட்டா மழை தண்ணி நெறிஞ்சு வரும். மானா பாத்திருக்கு மஞ்ச காணி விளைஞ்சிருக்கு,
அம்மன் கோயில் கிழக்காலே அண்ணன் கோயில் மேற்காலே நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி. நாட்டு
நம்மளை கண்டு சொக்கோதடி.
தந்தன தந்தன தந்தான தான தந்தன தந்தான தந்தன தந்தன தந்தான தான தந்தன தந்தான தந்தன தந்தன.
அங்கால அம்மானுக்கு அடியில பொங்க வைப்போம், அங்கால அம்மானுக்கு அடியில பொங்க வைப்போம், அங்கால அம்மானுக்கு அடியில பொங்க வைப்போம். ஆயிரம் அடி எடுத்து அடி எடுத்து கொடுப்பாண்டி. சிங்கார அம்மானுக்கு சித்தரையில் பொங்க வச்சா, சிங்கார அம்மானுக்கு சித்தரையில் வடம் பிடிச்சா, மானா பார்த்திருக்கு மஞ்ச காணி விளைஞ்சிருக்கு.
அம்மன் கோயில் கிழக்காலே
அண்ணா வயல் மேற்காலு நம்ம
நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு
அடியே நம்மளை கண்டு சொக்கோதடி. தந்தன தந்தா தந்தன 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 தந்தன. இருந்தாலும் இப்பொழுது அர்ஜுனாகப்பட்டவன் தவத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். அண்ணனுடைய தவனனை சோதிக்க பார்க்க வேண்டும். அவனுடைய தவனனை சோதிக்க பார்க்க வேண்டும் என்றால் எனது அண்ணாராகப்பட்டவர் பலராமனை அழைத்து சில விவரங்கள் தெரிவிக்க வேண்டும். அண்ணா பலராமண்ணா, இப்படி வாருங்கள் அண்ணா, வாருங்கள்.
தம்பி அஞ்சரியா நாலரையா?
அஞ்சரைக்குல ஆறு மணி ஆயிரும்.
சரி. சண்போ மகா
வந்தான் வீரமான பிள்ளை, வனத்தை விட்டு வாரான் வீரமான பிள்ளை.
வந்தான் வீரமான பிள்ளை, அகத்தை விட்டு வாரான் வீரமான பிள்ளை.
வந்தான் வீரமான பிள்ளை, வனத்தை விட்டு வாரான் வீரமான பிள்ளை.
குளிச்சு தள்ள முழுகி குண்டியில பொட்டு வச்சு
உன் குண்டியில போட்டு வச்சா ஒரு கிலோ வேணும்.
குண்டியில பொட்டு வைக்கிறாளா?
ஆ
அபிஷ்டோ அபிஷ்டோ, விபச்சாரம் விபச்சாரம்,
குங்குமம் போட்டுங்கானு அதானே கேட்டேன்.
ஏய் பைபாஸ் போ.
ஏ அபச்சாரம்.
ஆ ஏய்
சூத்திரவாள் அப்படிதான் பேசிட்டு இருப்பேன்.
ஏய் யாரைய பத்தி என்ன வார்த்தை கேக்குறீங்க?
எப்படி சுத்துறவல நீங்க யாரு?
நாங்கெல்லாம் ஐயர் வாழ்.
அங்க பின்னாடி வாழவே காணோம்.
அந்த வாழை சுருட்டி பேக்கில் வச்சுட்டு வந்திருக்கேன்.
இப்படியா?
எங்களை ஐயர் வாழ ஏன் சொல்றா?
ஏன்
உங்களை சூத்திர வாழ ஏன் சொல்றா?
ஏப்பா சொல்றாங்க?
இப்போ நாங்கள் கோயிலில் நின்று அபிஷேகம் பண்ணிட்டு இருப்போம்.
ஆமா.
நீங்கள் அபிஷேகத்தை வாங்கிட்டு வருவேல், எங்ககிட்ட கொடுப்பேல், எதை பார்த்து கும்பிடுவேல்?
ஆ சரி, சாமியை பார்த்ததே.
போங்க ஓய், சாமியை மறைச்சுட்டு நாங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ ஓஹோ
அப்போ நீங்கள் எல்லாரும் எங்கள் சூத்தை பார்த்து தான் கும்பிடுவேல்.
ஓஹோ,
அதனால தான் உங்களை சூத்திர வாழன்னு சொல்கிறா.
இங்க பாருங்க, இந்த பிரச்சனைலாம் வரும்னு சொல்லி தான் நாங்களே நேரடியாக போய் உள்ளே போய் கும்பிட்டு வந்துடுறது.
ஆ ஆ
சாமி கருவறைக்குள்ளேயே.
ஆமா.
பூசணரி.
ஆ
ஆமா. ஏய்
ஆ
பூசணரியா
சரி அயர்வாள், மாமி யாத்துல சவிக்கியுமா?
பூச ஆ சொல்லுங்க. யாரா பாமாவை கேட்குறாளா ருக்குவை கேட்குறாளா?
ரெண்டு பேர்த்தையும்.
ரெண்டுமே ரெண்டுமே ரெண்டுமே.
பாமா வேணா ருக்க சொல்லு.
ஓ
அட ருக்கு கிட்ட நேத்திக்கு போனேன் நானு.
நீங்களா?
ஆமா ஆத்துல
ஆமா, ஏறு ஏறுன்னா செவுத்துல ஏறுனேன்.
ஏதாவது எதுல ஏறினலா? ஒற்றடிக்க சொல்லியிருப்பா, அப்புறம் ஆட்ட சொல்லியிருப்பாளே.
ஒட்டுறதை அடிக்க சொன்னா இறங்கு இறங்குன்னா கீழே இறங்கி வந்தேன்.
ஆ சரி, எனக்கு தெரியும்.
ஆட்டுனேன்.
என்னவே ஆட்டு ஆட்டுன்னு சொல்லுவா, நம்மளால ஒன்றும் சங்கதி ஆகலை, அதான் வந்துட்டேன். நீங்கள் ஆட்டினேலா?
ஆட்டுன மாட்டுக்கு பருத்தி கொட்டை.
புண்ணா காட்ட சொல்லியிருப்பா.
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஓய் ஆ ஆ ஆ
அப்புறம் மாமி இந்த பலகாரம் வடை புண்டு போன வடையாக கொடுக்குது.
முக்கியமாக பலகாரம் தானே கொடுத்துருப்பா.
ஆமா பலகாரம் தான்.
என் மாமிக்கு சின்ன மாமா சின்னவா இருக்கா இல்லை இருக்கோ,
ஆமா கருப்பணிச்சு கிடந்துச்சு எப்படியா?
அது என் பணியாரம் இருக்கோ இல்லையோ, அதில் வந்து பாருங்க என்ன பணியாரம் சொன்னேன்?
ஏ ஏமா பழ என்ன குழி பணியாரம்.
குளிப்பணியாரமா?
ஆ குழி பணியாரம்னா என் ருக்குவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ அடாடா
அது கருப்படிச்சிருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும், கருப்படிக்காமல் இருந்தால் பிடிக்காது.
ஐயோ அதானே.
ஏங்கானே நான் வந்து பாமா கிட்ட போயிருந்தேன்.
வாய் ஆ
அவ ஏறி ஏறி அடி அடினா
நீ கிழிச்சு கேப்பை நட்டுருப்ப, இங்கே நடக்கிறதுக்கே சத்து இல்லை உனக்கு.
அட ஒற்ற ஒற்ற.
ஆ
ஆமா, ஏணியில போய் ஏறி அடிச்சேன்.
ஆ எப்படி அடிச்ச?
நச்சுன்னு.
கிழிச்ச நீயே, நீ தொழுப்புனே அடிக்க முடியாது, நச்சுன்னு கிழிச்ச. சரி,
ஐயர்வாள் இவரு ருக்குட்டு போனாரு, அவர் பாமாட்ட போனாரு.
நீ எதுவும் சொல்றியா சொல்லு. ஆ, நீ யார்கிட்ட போன?
நான் யார்ட்டுமே போல.
ஆ,
அவங்க அவங்க ரெண்டு பேர்த்தோட அம்மாட்ட தான் நான் போயிருந்தேன்.
எனக்கு தெரியும் நீ கிளவியத்தான் பார்ப்பேன்னு.
அவன் கோட்டனர் டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வந்திருக்கிறியா?
சரி இருக்கட்டும் வாய், இருந்தாலும் என்ன ஏதுன்னு தெரியல. ஏ தம்பி ஓ கிட்ட கூப்பிட்டுருக்கான்.
ஏய் என்னது கிட்டு?
ஓ கிட்டோ.
ஏன்
ஆ
ஆ
ஏங்கான நீங்க என்ன சாப்பிட்றீங்க நீங்க?
ஆ நான் வந்து பருப்பு, பச்சரிசி சாதம், ஆ உளுந்த வடை.
சரி, பச்சரிசியா?
ஏங்க
ஆ
நேற்று சந்தையில பார்த்தேன்.
மாட்டுக்கறி ஒரு கிலோ எடுத்துட்டு போனீங்களே.
அது எங்கள் நாய்க்கு வாங்கிட்டு போன ஓய்.
அப்சரா அப்சரா அப்சரா.
நாய்.
ஆ இருந்தாலும் பாருங்க.
ஏங்க நீங்க?
ஆ ஆ இன்னும் கேட்குறீங்களா? கேளுங்க. இவ்வளோவெல்லாம் கேட்டால் உங்களுக்கு திருப்பிட்டு நான் ஆப்பு வைப்பேன்.
ஐயோ,
நான் எப்படியாலும் உங்களுக்கு தெரியாதுல்ல.
ஏங்க ஐயர்வாள், இந்த மாட்டுக்கறி கிலோக்கு ஒரு எவ்வளோ?
வாய் முந்நூற்றம்பது ரூபா போடுறா.
எப்படி கரெக்டா சொல்றீங்களே?
நாங்கெல்லாம் கறி சாப்பிட மாட்டோம்.
அப்புறம் ஆ நாங்க மீனே சாப்பிட மாட்டோமே.
ஐயோ மீன் சாப்பிடுவீங்களா? ச்சே, நம்மளுக்கு சுத்தம் ஆகாது.
ஆ அப்புறம் என்ன சாப்பிடுவீங்க?
கருவாடு மட்டும் சாப்பிட்டுக்குவோம்.
ஏய் அது அது மட்டும் எதில் இருந்து வருது?
ஏதோ வா வாரத்தில் ஒரு நாள்
அது செத்து போச்சு இல்லை,
அப்படியா?
உயிரா இருக்குது.
செத்து போனால் சைவம், உயிரோடு இருந்தால் அசைவம்.
ஓஹோ அப்படியா? சரி, இந்த சைவத்துக்கும் அசைவத்துக்கும் என்ன வித்தியாசம்?
நீங்கெல்லாம் ஆ பல வித்தியாசம் உண்டு. போய் நீங்கள் சாப்பிட்றேல் சைவம் சாப்பிடுவேல், அசைவம் சாப்பிடுவேளா?
எப்படி சொல்றீங்க? ஆமா ஆமா
சாப்பிட மாட்டேன்.
ஆமா.
ஆ அங்கே தான் அர்த்தமே இருக்கிறது.
எப்படி?
ஹோட்டலில் போய் சாப்பிட்றேல சைவம் அசைவம்னா என்னன்னு கேட்டு சாப்பிடுங்க.
ஆமா. ஓஹோ, தெரியாம தான் நம்ம நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
அப்படி தெரியலன்னா என்கிட்ட வந்து கேளுங்க.
சரி, சைவத்துக்கு முதல்ல சொல்லுங்க.
சைவம் அப்படின்னா சாம்பார், ரசம், வடை, பாயாசம் இப்படி போடுவா.
ஆ சரி, அசைவம்னா?
அசைவங்கிறதுக்கு தான் இதை போடுவோம் முத.
ஓ ஆமா.
இதை நம்ம வயிறார சாப்பிடுவோம். இல்லை வண்டி செமிக்காது.
ஆ என்ன பண்ணுவா?
அப்போ வீட்டில் போய் என்ன பண்ணுவோம்? இது செமிக்கட்டுமே அப்படின்னு நம்ம வீட்டில் அசைவம்.
ஓ, அதுதான் அசைவம்.
அதான் சைவம் அசைவம்.
ஏங்க ஆயிரம் ரூபாய் இவ்வளோ அறிவா பேசுறீங்கல்ல நீங்க?
ஆ
சா சோத்தை திங்கிறீங்களா? சோத்தை விட்டு அப்புறம்?
பிய்ய திங்கிறேன்னு கேட்டுறா சூத்திரவாள் என்ன பேசிட்டு இருக்கா பார்த்தாலா?
ஓஹோ.
இருந்தாலும் பாருங்க, எதுக்கு கூப்பிட்டா என்னன்னு தெரியல.
ஆ
சரி நீங்களாம் கண்ணுக்குட்டியை போய் க தண்ணி கவுத்து விடுங்க.
அவுத்துட்டு வந்துடுவா.
ஆ போங்க, சீக்கிரம் அவுத்து விட்டு சீக்கிரம் வாங்க.
சரி, ஒரு ஒரு மணி நேரமா எப்படி?
ஒரு மணி நேரம் இன்னைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆகணும்னு நினச்சா ஆக்கிருவேன்.
இன்னைக்கு நீங்களும் நாரதரான்னு பார்க்கணும்.
நாரதரா என்ன வழி திருமண நாடகம் நடக்குது?
அது இல்லையா? அது வழி திருமணம் இல்லையா? நான்
வழி திருமணம் வந்தால் நாரதரை போட்டு குடஞ்சி வீணாக்கிருவேன்.